அனைவருக்கும் வணக்கம். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு உரைநடை பகுதி ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு. ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு என்பது ஒரு வரலாற்று பெட்டகமாக பார்க்கப்படுகிறது. பன்மொழி புலமையும் பல்துறை ஆளுமையும் கொண்ட ஆனந்தரங்கன் அவர்கள் புதுச்சேரி வரலாற்றினை பதிவு செய்தவர்களில் முதன்மையானவராக இருக்கிறார். புதுச்சேரி அரசை ஆட்சி செய்து கொண்டிருந்த பிரெஞ்சு ஆட்சியினுடைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் புதுவையினுடைய வரலாற்று நிகழ்வுகளை முழுமையாக எடுத்துரைத்த பெருமை ஆனந்தரங்கனை சாரும். புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சியின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அவரின் வாழ்வோடு ஒன்றிருப்பது ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி கீழே இவர் ஒரு அலுவலக பணியாளராக இருந்தாலும் அவ்வப்பொழுது அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் பதிவு செய்வதில் இவர் தவறியது கிடையாது. நாட்குறிப்பு என்பது ஒரு தனி மனிதனுடைய அன்றாட நிகழ்வுகளை, பணிகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு ஏடுதான். இன்றைக்கும் நிறைய மக்களிடத்தில் இந்த பணியானது தொடர்கிறது. ஆங்கிலத்தில் டைரி எழுதக்கூடிய பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் நாட்குறிப்பு. ஒரு நாளைய பதிவுகளை நாட்குறிப்பில் பதிவு செய்வார்கள். இதை டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் மூலமாக டைஸ் என்ற சொல்லிலிருந்து பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் மூலமாக டைஸ் என்ற சொல்லிலிருந்து பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வது யாரு அப்படின்னாக்க எஃபிமெரிடியஸ் என்று அழைக்கக்கூடிய கிரேக்க குறிப்பேடு தான். இதையும் வினாவாக அமைக்கலாம். நாட்குறிப்புகளின் முன்னோடி எது அப்படின்னு கேட்கலாம். எஃபிமெரிடியஸ் என்று அழைக்கக்கூடிய கிரேக்க குறிப்பேடு. இந்த சொல் ஒரு நாளுக்கான முடிவு என்று பொருளை தருகிறது. இந்த சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னாக்க ஒரு நாளுக்கான முடிவு. ஒரு நாள் காலையில் ஆரம்பித்து மாலை வரை நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் பதிவு செய்யக்கூடிய குறிப்பேடு தான் எஃபிமெரிடியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க குறிப்பேடு. அப்படி முதல் முதலாக முகலாய மன்னர்களின் பாபர் காலம் முதல் இந்த நாட்குறிப்பு பழக்கம் இருந்திருக்கிறது. அவுரங்கசீப்பினுடைய காலகட்டத்தில் இந்த நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. வினாக்கள் அமையலாம். முகலாய மன்னர்களில் யாருடைய காலத்தில் இருந்து இந்த நாட்குறிப்பு பழக்கம் இருந்தது அப்படின்னாக்க பாபருடைய காலகட்டம். யாருடைய காலகட்டத்தில் இந்த நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அவுரங்கசீப்பினுடைய காலகட்டத்தில் இந்த பழக்கம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. 1498 ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு வரார் கடல்வழி பயணமாக போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடகாமா. அவர் நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருக்கிறார். இதையும் வினாக்கள் அமையலாம். 1498 ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியாக வந்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். வாஸ்கோடகாமா, போர்த்துகீசிய மாலுமி. இவருக்கு இந்த நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. எந்த வருடம் வராரு அப்படின்னும் வினாக்கள் அமையலாம். அவருடைய நாட்குறிப்பை ஆழ்வாரோ வெல்லோ அவர்கள் பதிவு செய்கிறார். யாருடைய நாட்குறிப்பை? வாஸ்கோடகாமாவுடைய நாட்குறிப்பை யார் பதிவு செய்கிறார் அப்படின்னா ஆழ்வாரோ வெல்லோ என்பவன் இதை பதிவு செய்கிறார். இதுவும் வினாவாக அமையலாம். யாருடைய இதை யார் பதிவு செய்கிறாங்க அப்படிங்கிறதும் வினாக்கள் அமையலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி. எதெல்லாம் வினாவாக அமைக்கலாம் அப்படின்ற ஒரு அமையும் அப்படின்ற பகுதியை நான் சொல்லிட்டு வரதை அடியோடிட்டு குறிப்பெடுத்து வச்சு இங்கே கண்டிப்பாக அந்த பகுதிகளெல்லாம் முக்கியத்துவம் பெறக்கூடியதாக இருக்கும். இவர் பார்த்திங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்தவர். பிரெஞ்சு கிழக்கிந்திய உரைபெயர்ப்பாளராகவும் துய்ப்ளே என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கிறார். அதாவது உரைபெயர்ப்பாளர் அப்படின்னாக்க அவர்கள் நிகழ்த்தக்கூடிய உரையை அப்படியே தமிழ் மொழியிலும் தமிழில் இருக்கக்கூடிய செய்திகளை அவங்களுடைய பிரெஞ்சு மொழியிலும் மொழிமாற்றம் செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். அதே போல் துய்ப்ளே பிரெஞ்சு ஆளுநராக இருந்த காலகட்டத்திலையும் மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இது ஆனந்தரங்கனுடைய பணி என்ன அப்படின்னு வினாக்கள் அமையலாம். அந்த பகுதியும் கேட்டுங்க. யாருடைய காலத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கிறார்னா துய்ப்ளே காலத்தில். மொழி என்பது பார்த்திங்கன்னா பிரெஞ்சு ஆட்சியாளர்களுக்கு இங்கே தமிழ் மொழி தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய ஆங்கில மொழியை அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நடுவில் நின்று ஒரு அலுவலக பணியாளராக இருந்து மொழிகளை மாற்றி கருத்து பரிமாற்றத்திற்கு இவர் ஒரு கருவியாக இருந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய நாட்குறிப்புகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் தென்னிந்திய வரலாறுகளை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. எத்தனை ஆண்டுகள்? 25 ஆண்டுகள் இவருடைய காலகட்டம். இப்போ டைரி எழுதக்கூடிய பழக்கம்லாம் ஒரு நாளைக்கு 1, 2 அல்லது வாரம் அல்லது மாதம் வரைக்கும் தொடருவாங்க. ஆனால் இவர் 25 ஆண்டுகளாக நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. அந்த பழக்கத்தின் காரணமாக இவருடைய குறிப்பிலிருந்தே தமிழகத்தினுடைய தென்பகுதியினுடைய வரலாறுகளை நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது தென்னிந்திய வரலாற்றை வெளிப்படுத்துவதோடு அக்காலகட்டம் பிரெஞ்சு அரசு பற்றி உதவக்கூடிய சிறந்த வரலாற்று ஆவணமாகவும் இலக்கியமாகவும் இது திகழ்கிறது. தென்னிந்திய வரலாறுகளை வரலாற்று நிகழ்வுகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெட்டகமாக இந்த ஆனந்தரங்கனுடைய நாட்குறிப்பு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 25 ஆண்டுகள் இவர் தான் ஆனந்தரங்கன் 25 ஆண்டுகள் நாட்குறிப்பு எழுதியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரான்சுவா மருதேனுக்கு பிறகு கியாம் ஆந்த்ரே அவர்கள் புதுச்சேரியினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்கிறாரு. அவருடைய தரகராக நைனியப்பர் அவர்கள் நியமிக்க வர்றாரு. அந்த நைனியப்பருடைய மைத்துனர் தான் திருவேங்கடம் என்பவர். அவருடைய மகன் தான் இந்த ஆனந்தரங்கன் அவர்கள். இவர் வந்து 1709 மார்ச் திங்கள் 30ஆம் தேதி சென்னையில் உள்ள பெரம்பூரில் பிறக்கிறாரு. தன்னுடைய 17 வயதிலேயே அவர் தந்தையை இழந்து போகிறாரு. பிரெஞ்சு மேலதிகாரி அலனுவார் உதவியால் பரங்கிப்பேட்டையில் நெசவு சாலைக்கு சாயம் துவைக்கக்கூடிய ஒரு கிடங்கு இருக்குது. அந்த கிடங்குக்கு வந்து தலைவராக இவர் நியமிக்கப்படுகிறார். எந்த வருடம் எங்கே பிறக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். முதல் முதலாக அவர் எங்கு பணியமர்த்தப்படுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாருடைய தலைமையில்? அலுணுவார் உதவியால் பரங்கிப்பேட்டை நெசவு சாலைக்கும், அதாவது சாயத்தை துவைக்கக்கூடிய ஒரு கிடங்கு இருக்குது, அந்த கிடங்குக்கு தலைவராக இவரை நியமிக்கிறாங்க. உழைப்பும் உண்மையும் உறுதியுமிக்க ஆனந்தரங்கன் அவர்கள் பிரெஞ்சு ஆளுநர் துய்பிளே காலத்தில் தலைமை துவிபாஷியாக பணியாற்றினார். வல்லாண்மை மிக்க பிரெஞ்சு ஆட்சியரின் நம்பிக்கைக்கு உரியவராக மிகுந்த அரசியல் செல்வாக்குடன் அவர் திகழ்கிறார். அவருடைய காலகட்டம் நல்ல உழைப்பு இருக்குது, உண்மையான நிலை இருக்குது, உறுதி இருக்கிறது. அப்படி வாழ்ந்த ஒரு சிறப்பு பெற்ற ஆனந்தரங்கன் அவர்கள் பிரெஞ்சு ஆளுநர் துய்பிளே காலகட்டத்தில் துவிபாஷி அப்படின்னாக்க மொழி மாற்றம் செய்யக்கூடியவர், துவி பாஷி பாஷையை வந்து மாற்றித்தரக்கூடியவர், ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட்டர், தமிழில் வந்து மொழிபெயர்ப்பாளராக இவர் பணியாற்றியிருக்கிறார். ஏன்னா பிரெஞ்சு ஆட்சியாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மொழி தெரியாது, இங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு வந்து பிரெஞ்சு மொழி தெரியாது. நடுவில் ஒரு அலுவலகத்தில் வரக்கூடிய கோப்புகளும் சரி, அவருடைய உரைகளும் சரி, செய்திகளை பரிமாற்றிக்கொள்வதற்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவைப்பட்டது. அந்த இடத்துல தான் இவர் ஒரு மொழிபெயர்ப்பாளராக ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருந்திருக்கிறார். ஆனந்தரங்கன் அவர்கள் தம்முடைய நாட்குறிப்பில் ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, அந்த நாளினுடைய நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிட்டு செய்திகளை எழுதியிருக்கிறார். ஆனந்தரங்கன் எழுதிய நாட்குறிப்புகள் 12 தொகுதிகளாக தமிழில் வந்திருக்கிறது. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னா ஆண்டு, திங்கள், நாள், அதாவது எந்த மாதம், எந்த நாள், எந்த கிழமை, எந்த வருஷம், எந்த நேரம் எழுதுகிறோம், எங்கே அந்த நிகழ்வுகள் நடக்குது அப்படின்ற அனைத்தையுமே குறிப்பிட்டிருக்கிறார். இதுவும் வினாக்களாக அமையலாம். ஆனந்தரங்கன் அவர்கள் தன்னுடைய நாட்குறிப்பில் எதெல்லாம் பதிவு செய்கிறார் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் ஆண்டு, நாள், கிழமை, தேதி, மாதம், எந்த நிகழ்விடம், எந்த நிமிடம், அந்த நொடி முதல் கொண்டு அவர் தன்னுடைய குறிப்புகளில் குறிப்பிட்டிருப்பார். 12 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. எத்தனை தொகுதிகள் அப்படின்னும் வினாக்கள் அமையலாம். 12 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. நாட்குறிப்பு வெளிப்படுத்தக்கூடிய அரசியல் செய்திகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அனந்தரங்கனுடைய நாட்குறிப்பு அக்காலகட்டத்தில் புதுவையிலும் தமிழகத்திலும் புதுவையிலும் தமிழகத்திலும் ஒரு பெரிய, அதே போல் தென்னிந்தியாவிலும் நிகழ்ந்த பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை பதிவு செய்திருக்கிறதாம். இதுதான் அவருடைய கையெழுத்து. அனந்தரங்கனுடைய நாட்குறிப்பு என்பது புதுவையிலும் சரி தமிழகத்திலும் சரி இந்த தென்பகுதியிலேயே ஒரு அரசியல் நிகழ்வுகளை பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தெரியுமா அப்படிங்கிற பகுதியை மட்டும் பார்த்துருவோம். இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னாக்க, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சாமுவேல் பெப்பிசு அவர்கள். ஆங்கிலேய கடற்படையில் பணியாற்றிய அவர் இரண்டாம் சார்லஸ் மன்னர் காலத்து நிகழ்வுகளை 1660 1069 நாட்குறிப்பு பதிவு செய்திருக்கிறார். அதாவது உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சாமுவேல் பெப்பிஸ் அவர்கள். அவர் வந்து ஆங்கிலேய கடற்படையில் பணியாற்றியிருந்த காலகட்டத்தில் அவர் வந்து இரண்டாம் சார்லஸ் மன்னர் காலத்தில் நிகழ்வுகளை 600லேருந்து 1660லேருந்து 1669 வரை நாட்குறிப்புகளை அவர் பதிவு செய்திருக்கிறார். இவரைப் போலவே அனந்தரங்கனும் 6/9/1736 11/1/1761 வரை நாட்குறிப்புகளை எழுதியிருக்கிறார். இந்த நாட்குறிப்பு இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பாகும். இதனால் ஆனந்தரங்கன் இந்தியாவின் பெப்பிஸ் என்று அழைக்கப்படுகிறார். இந்த நாட்குறிப்பு எழுதக்கூடிய பழக்கம் இருப்பதனால இந்தியாவின் பெப்பிஸ் என்று ஆனந்தரங்கனை குறிப்பிட்டிருக்கிறார். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை யாரு? சாமுவேல் பெப்பிசு. இந்தியாவினுடைய பெப்பிஸ் யாரு? ஆனந்தரங்கன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான செய்திகள், வினாக்கள் கண்டிப்பாக இதெல்லாம் அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 10/9/1736 நாள் பிரெஞ்சு ஆளுநர் டூமாஸ் அவர்கள் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்றதை விளக்குகிறது. இந்த உரிமையை பெறுவதற்காக ஆளுநர் செலவழித்த பெருந்தொகையையும் ஆனந்தரங்கன் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் அலுவலகத்திலே இருக்கிறதுனால அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையுமே இவர் வந்து கணிச்சிட்டே வராரு. அதாவது டூமாஸ் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா நாணயத்தை அச்சிடக்கூடிய ஒரு உரிமையை அவர் பெறுகிறார். அதற்காக அவர் நிறைய பொருளை செலவு செய்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபூர்துனே ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் இருந்து சென்னையை வந்து 1746 கைப்பற்றியதையும் அதனால் சினமன்ற ஆற்காடு நவாப் அவர்கள் அன்வர்தீன் கானின் மூத்த மகன் மகபூஸ் கான் பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதையும் நேரில் கண்டு உரைப்பது போல நாட்குறிப்பில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபூர்தொனே, பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபூர்தொனே ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது சென்னை. அதை 1746 கைப்பற்றினாங்க. அந்த கைப்பற்றிய செய்தியை வந்து பார்த்துட்டு சினமடுறாங்க, அதாவது கோவப்படுறாங்க ஆற்காடு நவாப்பு. அவருடைய அன்வர்தீன் கானினுடைய மூத்த மகன் தான் மகபூஸ் கான். பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதை இவர் நேரில் பார்த்தது போல இவர் என்ன பண்ணுறாரு, நாட்குறிப்புகளில் பதிவு செய்கிறார். லெபூர் துணை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சென்னையை 1746 கைப்பற்றுறாங்க. அதனால் கோவப்படுற ஆற்காடு நவாப்பு அவருடைய மூத்த மகன் மகபூஸ் கான் அவர்கள், ஆற்காடு நவாப் யார்? அன்வர்தீன் கான். அவருடைய மூத்த மகன் யார்? மகபூஸ் கான். பிரெஞ்சு அரசை எதிர்த்து அவங்க போரிடுறாங்க. அதை நேரில் பார்த்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, நாட்குறிப்புகளை எழுதுகிறார். அதே போல் தேவனாம்பட்டத்தை கைப்பற்றுவதற்காக ஆங்கிலேயருடன் பிரெஞ்சு அரசு நடத்திய படையெடுப்பு, புகழ்பெற்ற ஆம்பூர் போர் பற்றிய செய்திகள், தஞ்சை கோட்டை மீது நடத்திய முற்றுகை, ராபர்ட் கிளைவின் படையெடுப்பு, ஆங்கிலேயர் புதுச்சேரியை முற்றுகையிட்டது முதலியவற்றையெல்லாம் வரலாற்று ஆசிரியர் போன்று நாட்குறிப்பில் விளக்கி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தேவனாம்பட்டணத்தை கைப்பற்றக்கூடிய ஆங்கிலேயருடன் பிரெஞ்சு அரசு எப்படி ஒரு படையெடுப்பு செய்தது, புகழ்பெற்ற ஆம்பூர் போர் பற்றிய செய்திகள், தஞ்சை கோட்டையில் எப்படி வந்து முற்றுகையிட்டது, ராபர்ட் கிளையினுடைய படையெடுப்பு என்ன, ஆங்கிலேயர் புதுச்சேரியை எப்படி முற்றுகையிட்டாங்க, இது போன்ற எல்லா செய்திகளையுமே வரலாற்று ஆசிரியர் எப்படி இருப்பாரோ அதுபோல இவர் வந்து விளக்கி சொல்கிறாரு. அதாவது என்னென்ன படையெடுப்புகளை அந்த ஆனந்தரங்கன் தன்னுடைய நாட்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு வினாக்கள் அமையலாம். இந்த படையெடுப்புகளெல்லாம் சொல்லணும். அடுத்து 1758 இறுதியில் சென்னை கோட்டையை முற்றுகையிடுறாரு லல்லி என்பார். அந்த நேரத்தில் கோட்டையை இடித்தும் வீடுகளை தரைமட்டமாக்கியும் மதில் இடித்து அகழியை தூர்த்தும் கூட கோட்டையை லல்லியால் கைப்பற்ற முடியல. அந்த கோட்டையினுடைய கவர்னர் யாரு? மேஸ்தர் பிகட் மகத்தானை வெற்றியை பெறுகிறார். இதுபோல வந்து நாட்குறிப்புகளை சிறப்பாக எழுதக்கூடிய பழக்கமாக ஆனந்தரங்கனுக்கு இருந்திருக்கிறது. இது வரைக்கும் இந்த வீடியோக்கள் பார்க்கலாம். மீதி இருக்கக்கூடிய வீடியோ அடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.